எங்களுக்காக இங்க வந்திருக்கிற வீணுமணி சருக்கும் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் என்னோட அன்பான வணக்கம் இன்னைக்கு மதுரையில் இந்த செமினைன் விழா நடத்துறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பெருமையாகவும் இருக்கு ஏன்னா இது அவரோட ஊரு அவர் பிறந்து வளர்ந்த ஊரு அதனால் இது இங்கே நடத்துறதுன்னு இருக்கிறது மதுரைன்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது இன்னைக்கு இந்த விழாவில் நீங்கள் எல்லாரும் தான் ஸ்டார்ஸ் உங்களை எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தான் நாங்கள்லாம் இங்கே வந்திருக்கோம் அண்ட் இவ்வளோ பெண்களை இங்கே பார்க்கறது வந்து உங்களாலுமே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது ரொம்ப பெருமையாகவும் இருக்குது அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் வந்து சொந்த காலில் நின்று உங்க குடும்பத்தை வந்து பாத்துக்கிறீங்க உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நீங்க பண்ணிக்கிறீங்க நீங்க ரொம்ப இண்டிபெண்டா இருக்கீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்க சக்சஸ்ஃபுல்லா இருக்கீங்க அப்படின்னு பாக்குறது வந்து நிஜமாவே உண்மையாவே ரொம்ப சந்தோஷமாவும் பெருமையாவும் இருக்கு பொதுவா ஆஹ் ஒரு காலேஜ் விழாக்கோ இல்லைன்னா ஒரு ஒர்க் ஸ்பேஸ் விழாக்கோ போகும்போது நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சொல்லணும்னு நினைப்போம் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் இருக்கும் அட்வைஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும் பட் இங்கே எனக்கு அது எதுவுமே பண்ண வேண்டாம்னு எனக்கு தோணுச்சு ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கீங்க நீங்கள் ஆல்ரெடி உங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள உங்கள் குடும்பத்தை ரொம்ப நல்லா பார்த்துக்குறீங்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கீங்க சக்சஸ்ஃபுல்லா இருக்கீங்க இவ்வளோ இன்ஸ்பைரிங்கா இருக்கீங்க சோ உங்களுக்கு எந்த விதமான அட்வைஸுமே ஆக்சுவலி தேவையில்லை எந்த விதமான ஸ்பீச்சும் தேவையில்லை உங்களுக்கே தெரியும் நீங்க வாழ்க்கையில என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு இருக்கிறது அது நீங்க ரொம்பவே அழகா பண்றீங்க அதுவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு பெருமையாவும் இருக்கு ஆனால் என் லைஃப்ல நான் வந்து நம்புகிற ஒரு ரெண்டு விஷயங்கள் மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் இது அட்வைஸ் இல்லை மோட்டிவேஷனல் ஸ்பீச் இல்லை பட் ஆனால் நான் நம்புகிற ரெண்டு விஷயங்கள் வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அண்ட் செல்ஃப் ரெஸ்பெக்ட் ஸோ என்றைக்குமே இந்த ரெண்டு விஷயங்களும் என்ன நடந்தாலும் யாரை நம்மளை எவ்வளோ எவ்வளோ நம்மளை கீழே இறக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த ஒரு ரெண்டு விஷயங்கள் நம்ம வந்து நம்ம லைஃப்பில் இருந்து விற்றுவே கூடாது அப்படின்னு நான் நினப்பேன் நீங்களும் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகாக மாறிடும் நான் நினைக்கிறேன் அண்ட் நம்மளுக்கு நம்மளுக்கு நம்ம மேல ஒரு தன்னம்பிக்கையும் நம்மளுக்கு நம்ம மேல ஒரு ஒரு மரியாதையும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு அதுக்கு மேல ஒரு ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அண்ட் அந்த அந்த தன்னம்பிக்கை எப்படி வரும் அப்படின்னா நம்ம ஜெனுவனாக ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது காலையில் எழுந்துச்சு யார் எது சொன்னாலும் எப்படி நம்மளை வந்து கீர்த்தனமா பேசினாலும் நம்மக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாலும் நம்ம காலையில் இருந்துச்சு நம்மளோட வேலையை உண்மையாக கரெக்டாக நம்ம கன்சிஸ்டாக பண்ணிகிட்டே இருந்தோன்னா நம்மளுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்கும் அது தானாக வரும் அது வந்தோடனே நம்மளுக்கு வாழ்க்கையே அப்படியே மாறிடும் ஸோ நான் சொல் சொல்லணும்னு நினச்சது இது ஒரே ஒரு விஷயம் தான் ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி உங்கள் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப நல்ல இடத்துல இருக்கீங்க ரொம்ப நல்ல ஃபேஸில் இருக்கீங்க இன் யோர் லைஃப் ஸோ ஐ வட் ஜஸ்ட் சே நீங்கள் என்றைக்குமே உங்களோட தன்னம்பிக்கையும் உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட்டும் நீங்கள் வந்து எழுந்துடாதீங்க உண்மையும் உழைப்பும் உயிர் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா என்றைக்குமே நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப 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 சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் எந்த அளவுக்கு நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்போம்னு என்னால் சொல்ல முடியாது ஆனால் கண்டிப்பாக அதில் ஒரு தோல்வி இருக்காதுன்னு மட்டும் என்னால் சொல்ல முடியும் ஹாவ் அ கிரேட் இயர் ஹாவ் அ கிரேட் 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 நியூ இயர் அண்ட் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன் போன வாட்டி போன வாட்டி இந்த இந்த விழா பண்ணும்போது ஃபெமிலைன் விழா பண்ணும்போது நான் ரொம்ப ஆசைப்பட்டுருக்கேன் நான் ஸ்டேஜ்லேயும் சொல்லியிருக்கேன் அடுத்த வருஷம் நம்ம வந்து ஃபெமினைனோட செலிப்ரேஷன்ஸ் பண்ணும்போது இதோட பெரிய குடும்பமாக மாறணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டுருக்கேன் நான் இதை சொல்லியிருக்கேன் ஆனால் இன்னைக்கு அதை கண் முன்னால் பார்க்கும்போது எனக்கு நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஸோ இன்னும் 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 நம்மளோட ஃபெமினைன் குடும்பம் வளரணும் இன்னும் சார் சொன்ன மாதிரி நம்ம இந்தியா மட்டும் இல்லை வேர்ல்டு நுக்கின் கார்னரில் நம்ம போய் நம்மளோட ப்ராடக்ட்ஸை வந்து சேர்க்கணுன்னு நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அண்ட் அதுக்கு வந்து நம்ம உழைப்பும் நீங்களும் நீங்களும் வந்து அதுக்கு ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் சார் சொன்ன மாதிரி என்றைக்குமே உங்கள் பின்னாடி இருப்போம்